மசாலா பொடி எதுவும் சேர்க்காம எல்லா மசாலாவையும் நல்லா எண்ணெயில் வறுத்து அரைச்சி கிராமத்து ஸ்டைலில் நல்ல காரசாரமான meenkulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 8 வத்தல் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். meenkulambu செய்யும்போது எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 20லேருந்து 30 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த மசாலாவை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க, குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே மண் சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு நமக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சுடுதண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த ஜூஸை இது கூட சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. நான் இன்றைக்கி 1/2 கிலோ சீலா மீனை உப்பு மஞ்சள் பொடி போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நல்ல கிராமத்து ஸ்டைலில் ஒரு காரசாரமான meenkulambu ரெடி. மற்ற குழம்புக்கெல்லாம் லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்க்குற மாதிரி மீன் குழம்புக்கு சேர்த்தோன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். தேவைப்பட்டால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாறுனதுக்கப்புறமா ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.